ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய ரெசிபி என்னென்னா தம் பிரியாணி இறாலில் எப்படி பண்ணுறது, அதாவது இறால் தம் பிரியாணி, அதுதான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தம் பிரியாணியை எப்படி பண்ணலான்னு சொல்லி ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எதையுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 2 சின்ன கப்பு அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இங்கே யூஸ் பண்ண போகிறது பாஸ்மதி அரிசி. அப்போ இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்போது இந்த மாதிரி அரிசி வந்து ஊறட்டும். அடுத்தது ப்ரான்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து ப்ரான்ஸ் அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு சமமாக நம்ம வந்து ப்ரான்ஸ் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ரான்ஸை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் உப்பு, மிளகாய்த்தூள் இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ப்ரான்ஸ் வந்து அதில் ஏதாவது தூசிகள், கிருமிகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போது ப்ரான்ஸை நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகு, அதாவது பச்சை மிளகு வந்து காரத்துக்கு ஏற்ப நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இதில் ஸ்பைஸ் வந்து குறவாக ஆட் பண்ணுறோம். அதாவது மசாலா வகைகள் வந்து நம்ம இதில் குறவாக ஆட் பண்ணுறோம். ஆனால் பிரியாணி சூப்பராக செய்ய போகிறோம். அப்போது இதை வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம், நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் 4 வெங்காயம் வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது கொஞ்சம் பெரிய தக்காளியில் 2 தக்காளி எடுத்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக நமக்கு புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி தேவையானதெல்லாம் கழுவி நம்ம வந்து நீட்டாக எடுத்து வச்சிடலாம். அப்போ நம்ம செய்யும்போது கொஞ்சம் கூட ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் தேவைப்படும், நம்ம செய்யும்போது பார்க்கலாம். இப்போது நான் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கடாய் சூடாகட்டும். இப்போது கடாய் சூடாயிருச்சு. நான் இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இந்த எண்ணெய் சூடானதும் நம்ம டைரெக்டாக அந்த பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த வெங்காயம் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை வந்து நம்ம பண்ணி எடுக்கணும். அதுக்கு தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஃப்ரை பண்ணுறோம். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும் டீப் ஃப்ரை ஆகிறதுக்கு. அப்போ இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் இதை வந்து நான் செப்ரேட் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா நம்ம இதே பேன் தான் நம்ம அடுத்தது யூஸ் பண்ண போகிறோம்.
அப்போது நான் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து இந்த வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இல்லைன்னா வந்து நம்ம ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் தீயை வந்து கூட்டி வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இனி இதே எண்ணெயிலேயே நான் வந்து முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். எவ்வளோ முந்திரி பருப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அதே எண்ணெயில் நம்ம கிஸ்மிஸ் பழம் வந்து வறுத்து எடுத்து வச்சிடலாம். கிஸ்மிஸ் பழம் உங்களுக்கே தெரியும், அது வறுக்கும்போது கொஞ்சம் உப்பி வரும். அப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம கரிஞ்சிராமல் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது நான் வந்து அதே பேனில் அதிலேயே வந்து நமக்கு எண்ணெய் கொஞ்சம் மீதி இருக்குது, அது கூட நான் வந்து கீ வந்து சேர்க்குறேன். அதாவது நெய் வந்து 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ நெய் வந்து கொஞ்சம் சூடானதும் நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஜாதி பத்திரி இருந்ததுன்னா, அது இல்லைன்னா விட்டுருங்க, இருந்ததுன்னா அதுவும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணுங்க. அடுத்தது கிராம்பு வந்து ஒரு 5 கிராம்பு வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக கொஞ்சம் பட்டை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது அந்த ஸ்டார் அனைஸ் வந்து ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இனி இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது இது வந்து டக்குன்னு கரிஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வந்து மிக்சியில் முதல்ல அரைச்சி வச்சுருந்தது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி, பூண்டு விழுது, அது கூட நம்ம வந்து பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருந்தோம். அப்போ அதை வந்து நமக்கு இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதோடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அப்போது இது கூட நல்லா வந்து நெய் கூட தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த மல்லி இலையும் புதினா இலையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்படி ஆட் பண்ணி தக்காளி கூட வதங்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து தக்காளி கூட ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்க்கும்போது நமக்கு வந்து தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். இப்போது தக்காளி வந்து நமக்கு வதங்குறதுக்கு இன்னும் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு வதக்குறோம். இந்த சமயத்தில் நம்ம வந்து அரிசி வேக வச்சிடலாம் இன்னொரு பேனில். அப்போ இன்னொரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இதில் அரிசிக்கு வந்து தண்ணி ரேஷியோ எப்படி எடுத்தேன்னா, ஒரு கப்புக்கு வந்து 2.5 கப் தண்ணி வந்து நான் ஆட் பண்ணேன். அப்போது 2 சின்ன கப்புக்கு எடுத்தேன். அந்த 2 கப்புக்கும் 2.5 2.5 வச்சு 5 கப் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு அரிசிக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி தண்ணி தேவைப்படும். இப்போ நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அரிசியை பற்றி தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து இந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக இந்த தண்ணியில் கிராம்பு பட்டை வந்து இதில் தூவி விடுறேன். சும்மா ஒரு 3 கிராம்பு கொஞ்சம் பட்டை வந்து ஆட் பண்ணால் போதும். அடுத்ததும் பத்திரி இருந்ததுன்னா அது ஒரு துண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ஸ்பைசஸ் எல்லாம் வந்து நம்ம ரைஸ் வந்து வேக வைக்கும்போது யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதனால தான் வந்து இதில் ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக பிரிஞ்சி இலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு 2 ஏலக்காய் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதே சமயத்தில் நமக்கு அரிசிக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் வந்து சேர்த்துடலாம். அடுத்ததாக தண்ணி கொஞ்சம் சூடாகி வரும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயத்தில் ஒரு டீஸ்பூன் வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். இது வந்து ரைஸ் வெந்து வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது அரிசியை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். தண்ணி கொதித்த பிறகு அரிசியை வந்து ஆட் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து அரிசி வேக வச்சிடலாம். இப்போ இந்த சமயத்தில் நமக்கு தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு ரெடியாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியனில் ஒரு அரை பகுதியை வந்து நம்ம இந்த தக்காளி கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், அந்த ஆனியன் எல்லாமே தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனி இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். நம்ம ரொம்ப மசாலா எல்லாம் சேர்க்கலை. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து நமக்கு இதில் சேர்க்குறோம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம், தப்பில்லை. இது வந்து கலருக்காக தான் சேர்க்குறோம். இது வந்து காரம் இருக்காது. அடுத்தது வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கரம் மசாலா சேர்க்குறோம். கரம் மசாலா வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.25 டீஸ்பூனுக்கு வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். மசாலான்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நம்ம மொத்தமே இதில் சேர்க்குறோம், வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை.
இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த மசாலா வாடை வந்து போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு ரெடி ஆயிருச்சு. அப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி வந்து, அதாவது நல்லா காய்ச்ச தண்ணி இதில் சேர்க்குறோம். 1/4 கப்பு வந்து சேர்த்து விடுங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போது இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வச்சிடலாம் சைடில். அது வந்து ஆறுனாலும் பிரச்சனை இல்லை நமக்கு, ஏன்னா அரிசி வந்து ரெடி ஆகணும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் அரிசி வந்து ஒரு 85% வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு 90-95% வந்து நமக்கு அரிசி ரெடி ஆகணும். இப்போ கொஞ்சம் மூடி போட்டு நான் வந்து வேக வைக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், ரைஸ் வந்து நமக்கு தேவையான ஒரு பதத்தில் வந்து ரெடி ஆயிருச்சு. ஒன்று ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்து ரைஸ் ரெடியாக இருக்குது. இனி ரைஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இனி நம்ம மசாலாவை வந்து லைட்டாக சூடு பண்ணிடலாம். ஏன்னா ரைஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. அப்போது மசாலா கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது மசாலா கொஞ்சம் சூடான உடனே நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அப்போது ப்ரான்ஸ் வந்து நல்லா வேகட்டும். ப்ரான்ஸ் வேகும்போது ப்ரான்ஸில் இருந்து தண்ணி வந்து இறங்கும். அப்போது நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரான்ஸை வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ப்ரான்ஸில் உள்ள தண்ணியெல்லாம் இறங்கி ப்ரான்ஸ் வந்து ஓரளவுக்கு வெந்தாச்சு. இது வந்து ஒரு 90% வெந்தால் போதும், ஏன்னா நம்ம தம் போட போகிறோம். இப்போ இதுக்கு மேலே வந்து நான் மல்லி இலையும் புதினா இலையும் வந்து இதில் தூவுறேன். இனி நம்ம இதில் ரைஸை வந்து தூவி விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் வந்து அந்த ரைஸை போடணும். ஒரே இடத்துல போடக்கூடாது, ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ரொம்ப வந்து அந்த ரைஸை வந்து அழுத்தம் கொடுக்காதுங்க. இப்போ இந்த மாதிரி தூவி விடணும். இப்போ தூவி விட்ட பிறகு நான் வந்து கொஞ்சம் மல்லி இலை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். புதினா இலைகளும் வந்து இதில் அப்படியே வந்து தூவி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனில் வந்து கொஞ்சம் எடுத்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை வந்து நான் இதில் கொஞ்சம் தூவுறேன். எல்லாம் எடுக்க வேண்டாம், ஏன்னா இது வந்து மிடில் லேயர், நம்ம இன்னொரு லேயர் கூட வந்து வைக்க போகிறோம். அதனால் நான் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும்போது இந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். அடுத்தது நம்ம அதுக்கு மேலே இன்னொரு லேயர் வந்து நம்ம ரைஸை வந்து இந்த மாதிரி தூவி விட்டுறலாம். இப்போ நான் வந்து ரைஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த ஆனியன் அப்புறம் பேலன்ஸ் இருக்கிற கிஸ்மிஸ் பழம், முந்திரி எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக கொத்தமல்லி இலைகளும் மல்லி இலைகளையும் கூட நமக்கு தூவி விடலாம். இனி நம்ம வந்து தம் போட்டுடலாம். தம்முக்கு வந்து நம்ம மூடியை போட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சுருங்க. நம்ம பேலன்ஸ் அந்த ரைஸ் வேகாததெல்லாம் வந்து வெந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே 10 மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு சூப்பரான Prawn tham biryani ready. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எல்லா ஸ்டெப்ஸுமே டீட்டெயிலாக இதில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.